ஹலோ மக்களே, இந்த பதிவு எதுக்காகனா, இப்போ பனிக்காலங்கிறதுனால நம்ம மாடுங்களுக்கு, பசு மாட்டுக்கும் சரி, நாட்டு மாடுங்களுக்கும் சரி, எருதுக்கு இல்லை ஜல்லிக்கட்டு மாடுங்க எதுவாக இருந்தாலும் சரி, சளி பிடிக்கும். அப்படி சளி பிடிச்சா இயற்கை முறையில் நமக்கு பக்கம் கிடைக்கிறத வச்சு மெடிசன் எதுவும் இல்லாமல் எப்படி வந்து அந்த சளியை போக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு என்னென்ன பொருள் எடுத்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, வேப்பந்தழை, வேப்ப மரப்பட்டை, மஞ்சள், அப்புறம் வந்து நமக்கு சாம்பிராணி தேவைப்படும். இது வந்து கல் சாம்பிராணி கடையில் வாங்கினாவே கிடைக்கும். 5 ரூபா வரும், அவ்வளோதான் இந்த சாம்பிராணி. அதுக்கப்புறம் வந்து நெருப்பு தேவை. எப்படி போடலான்னு பார்ப்போம் வாங்க. முதல் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பாத்திரம் இல்லை வேஸ்ட்டு சட்டி அந்த மாதிரி ஏதாச்சும் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு போடணும். அதுக்காக நம்ம பழைய கறியை எடுத்துருக்கோம். பழைய எரிஞ்சு கொஞ்சம் பாதியாக இருக்கிற கறி. உங்களுக்கு வந்து மஞ்சள் வந்து காஞ்ச மஞ்சளாக இருந்தால் இன்னும் நல்லது. மஞ்சளை பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் நசுக்கி எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா அது வந்து அப்போ தான் வந்து கொஞ்சம் புகை வர கரெக்டாக இருக்கும். ஒன்றா இருந்தால் கொஞ்சம் அவ்வளோவா நெருப்பு போட முடியாதுன்றதுனால.
முதல்ல வந்து காஞ்ச கறியை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கற்பூரத்தை பற்ற வச்சு கொஞ்சமாக ஆற்றிக்கிட்டேன். அதுக்கு மேலே வந்து காஞ்ச வேப்ப மர பட்டையும் மஞ்சளையும் போட்டு கொஞ்சம் நேரம் ஆற்றினா தீ பற்றிக்கும், புகை வர ஆரம்பிச்சிரும். பச்சை வேப்பந்தழையை நீங்கள் முதலே போட்டிங்கன்னா புகை வராது. அதனால் வந்து சைடில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் தீ பற்ற பற்ற அதுக்கப்புறமா வந்து பச்சை வேப்பந்தழையும் அதுக்கப்புறம் பட்டையும் மேலே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கல் சாம்பிராணி கொஞ்சமாக போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் தீ நல்லா பற்றிக்கும், நெருப்பு நல்லா பிடிச்சிக்கும், புகை நல்லா வர ஆரம்பிச்சிடும். புகை வர ஆரம்பிச்சதும் அதுக்கு மேலே வந்து வேப்பந்தழையும் அதுக்கப்புறம் வேப்ப மர பட்டை மஞ்சள் மூணுத்தையும் போட்டு மாட்டுக்கு நல்லா புகை பிடிங்க. மூக்கில் போகிற மாதிரி மாட்டை கொஞ்சம் இழுத்து வச்சு பிடிங்க. இல்லைனா அதை அப்படியே பிடிச்சிங்கன்னா அது மூக்கில் ஏறாது. கரெக்டாக மூக்குக்கு நேராக வந்து வச்சு பிடிங்க கையில். நீங்கள் பிடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா சளி கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குறது உங்களுக்கு தெரியும். இதே போலவே நம்ம இன்னொரு மாட்டுக்கும் புகை போட்டு முடிச்சிட்டோம்.
நீங்கள் போடும்போதே மாட்டு மூக்குலேருந்து சளி இறங்குறது அப்போவே பார்க்கலாம். நீங்கள் போக போக போகவே அதுலேருந்து சளி இறங்கி வரும். கொஞ்சம் ரொம்ப மூக்கில் இதுன்னீங்கன்னா கொஞ்சம் இருமும். அந்த மாதிரி விட்டுறாதீங்க. கொஞ்ச நேரம் விட்டு விட்டு பிடிங்க. இது வந்து வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக பண்ணலாம். சளி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி ரொம்ப நல்லது. யாருக்காச்சும் இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருந்தால் இல்லை வேறு எதுமாச்சும் பண்ணலாம்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.